கல்யாணாத்புஜ காத்தாய காமிதாக்த பிரதாயினி ஸ்ரீமத் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அனைவருக்கும் அன்பு சார்ந்த வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன சூழலை கொடுக்கும்? பொதுவாக திருவோண நட்சத்திரம் அப்படின்னா மூன்றடி அளந்த நட்சத்திரம். எப்பவுமே இந்த ஸ்கேல் எல்லாம் திருவோண நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே ஒரு காரகத்துவம் இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா குரு பக்தி கொண்டவனுக்கு அனுகிரகம் பூர்ணமாக கொடுக்கக்கூடிய விஷ்ணு மகாவிஷ்ணு திருவோண நட்சத்திரத்தில் வாமன அவதாரத்தில் பிறந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா பக்த பிரகலாதனுடைய பேரன் தான் யாருன்னா மாபலி சக்கரவர்த்தி. அவர் என்ன பண்றாரு, சுக்கராச்சாரியாருடைய மேலே ரொம்ப பூர்ண பக்தி இருந்தான். இந்திரன் என்ன செய்கிறாரு, போய் இந்த சுக்கராச்சாரியார் வந்து அவருக்கு சிரஞ்சீவி மந்திரம் கொடுத்து உயிர்ப்பிச்சு கொடுத்துட்டே இருக்கார் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இவரை அழிக்கணும் நான் அப்படின்னாரு. அவர் குருபக்தி கொண்டவர், நான் அழிக்க மாட்டேன் அப்படின்னாராம் பெருமாள். அப்போ குருபக்தி கொண்டவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளோட ஆசீர்வாதம் வாங்கும் போது நமக்கு குருபக்தி வந்துடுவோம். அப்படி வாமனமூர்த்தியை தரிசனம் பண்ண பண்ண நமக்கு குரு சாபங்கள் விலகும். குரு கிட்ட எதனா அபச்சாரம் பட்டிருந்தீங்கன்னா அந்த அபச்சாரங்கள் எல்லாம் மாறும். குரு கூடிய ஆத்மார்த்த பக்தியோடு இருந்தால் பெருமாளுடைய கடாட்சம் நமக்கு வந்து சேருமா. பிரம்மா கிட்ட செய்யற பாவம் சிவன் கிட்ட போனா தீரும், சிவன் கிட்ட செய்யற பாவம் விஷ்ணு கிட்ட போனா தீரும், விஷ்ணு கிட்ட செய்யற பாவம் அனுபவிச்சே ஆகணும். அப்போ குரு பக்தி இருக்கும்போது விஷ்ணுவால் ஆசீர்வதிக்கும் போது நமக்கு நிறைய பாவங்கள் விலகுமா. இந்த திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதும் பார்த்தீங்கன்னா ரேவதி நட்சத்திரம் வரும் காலத்துல ஆலய வழிபாடு செய்வது நல்லது. திருவோண நட்சத்திரக்காரங்க நிறைய கோயில் பிரசாதத்தை நிறைய சாப்பிடக்கூடாது. எப்பவுமே கோயிலுக்கு போனால் பிரசாதமாக சாப்பிடணும், அதுல பசி ஆறக்கூடாது. கோயில் அன்னதானம் போறாங்கன்னா அது இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். இவங்க என்ன பண்ணுவாங்க, யார் வந்து ஆஃபர் பண்றாங்களோ யார் டோனரோ அவங்களே உட்காந்து சாப்பிட்ருவாங்க. இல்லாதவங்க வறுமையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தான் நம்ம அன்னதானமே பண்றோம். அந்த தானத்தில் நாமளே உட்காந்து மறுபடியும் சாப்பிட்றாங்க. அப்படி செய்யக்கூடாது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கோயில் கோயிலுக்கு போனால் இவங்களுக்கு எப்பவுமே டென்ஷன் ஆகிட்டே இருக்கும். நமக்கு தான் முதல் தரிசனம் கிடைக்கணும், நம்ம சாமி ரொம்ப பக்கத்தில் போய் பார்க்கணும் அப்படின்னா சாமி உங்களை பார்க்கணும். நீங்கள் சாமி பார்க்கறது எந்த காலத்துலையும் முக்கியம் இல்லை. சாமியோட கருணா கடாட்சம் நம்ம மேலே விழணும். அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கல்வியில் ஒரு மாற்றம் கொடுக்கும். கல்வி வயதில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அரியர்ஸ் வச்சுட்டே இருப்பாங்க. அந்த அரியரை கிளியர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, நிறைய புஸ்தகங்களை படிப்பாங்க, நிறைய மறுபடியும் ஃபெயில் ஆவாங்க. அப்போது இறுதி காலகட்டமாக இந்த வருடம் வந்து அவங்க அந்த பாஸ் பண்ணக்கூடிய சூழல் கடைசி மொமெண்ட்டில் ஒரு சான்ஸ் ஒன்று கிடச்சிது. யாரோ ஒருத்தர் வெளியே போனாங்க, உனக்கு இந்த ஜாப் கிடைச்சதுன்ற மாதிரி ஒருத்தருடைய முடிவு உங்களுக்கு ஆரம்பமாக இருக்கும். அப்போ திருவோண நட்சத்திரத்துக்காரங்க இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது வார்த்தை. வார்த்தையினாலையும் பணம் கொடுக்கல் வாங்கல்லையும் ஜாமீன் கையொப்பம் இடக்கூடாது. எப்போதும் ஒரு புதிய முயற்சியில் ஒரு தலையிடும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். லாஸ் ஆகாமல் பார்த்துக்கணும். எக்கனாமிக்கல் சஃபர் இல்லாமல் பார்க்கணும். காதல் திருமணம் யாரான பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு போயிட்டு என்ன பண்ண முன்னு நடத்திங்கன்னா பிரச்சனை மாட்டிப்பீங்க. அப்போ காதல் திருமணத்தாலையும் உங்களுக்கு பிரச்சனை வரும். கடன் வாங்கியே தீரணும். எந்த சூழலையும் கடன் வாங்காமல் அவாய்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கடன் வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்பு. அப்போ கடன் கொடுக்கக்கூடிய சூழலும் வந்துடும், கடன் வாங்கக்கூடிய சூழலும் வந்துடும், நூறு சதவீதம் வரும். அப்போ இருந்து விடு பண்ணால் என்ன பண்ணுவோம்? சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ணணும். சக்கரத்தாழ்வார் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் மேன்மையாகும். பூராடம் என்பது குரங்கு, திருவோணம் என்பது குரங்கு. குரங்குக்கு உணவு கொடுக்கணும், லைவாக கொடுக்கணும். பிரத்யக்ஷ கோதான்னா உண்மையாக பசுமாடு வாங்கிட்டு வந்து கோதானம் பண்ணணும். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு செ ஒரு செம்புலியோ ஒரு பித்தளையிலையோ அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளியிலையோ த கோவ ரூபத்தை வ வடித்து அதை வந்து தானம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பிரத்யக்ஷமாக இருக்கக்கூடிய குரங்குகளுக்கு ஆகாரம் கொடுக்கும்போது நல்ல வளமான சூழல் ஏற்படும். திருவனந்தபுரத்தில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஆதிகேசவ பெருமாள் கோயில். இது வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த பெருமாள் கோயில். இந்த மேற்கு பார்த்த பெருமாள் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரம் வரும் அன்னைக்கு தரிசனம் செய்வது சாலச் சிறந்ததாகும்.